உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்கள். இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறதான திரைப்படம் நம்மளுடைய மாரி செல்வராஜ் அவர்களுடைய பைசன் திரைப்படம். உண்மையிலே நெடு நாட்களுக்கு பின்பு எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு படம். அதே போல் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இரு முத்தாய் பதித்தற்போல் சிறந்த ஒரு இயக்குனராக திகழ்கிற மாரி செல்வராஜ் அவர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா துறையிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த சமூகத்தினுடைய வழிகளை அந்த இடத்துல அவர்கள் பிரதிபலிக்க முடியும். மதிப்புக்குரிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் அப்படி ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஒவ்வொரு படமும் அவருடைய படம் சிறப்பாக இருந்தாலும் இந்த படம் ஒரு சிறந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதில் தோள் கொடுத்து அமீர் சார் இன்னும் நிறைய தமிழ் குடிகள் ஒன்றாக இணைந்து சிறப்பாக இந்த படம் வெற்றி பெற உழைத்த ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்புக்குரிய விக்ரம் சார் அவர்களுடைய பையன் துருவ் விக்ரம் அவர்கள் சிறப்பாக நடித்திருக்கிறார். அவர்களோடு இணைந்து நடித்ததான அவங்களுடைய அப்பா கேரக்டரு, அந்த பிடி மாஸ்டர் கேரக்டரு, ஒன்றா நடித்திருக்கிறதான ஒவ்வொரு உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த, ஏன்னா அர்ப்பணிப்போடு செயல்பட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்பதற்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு ராமநாதபுரத்தில் ஒரு மாணவி படித்து முதல் மதிப்பெண் எடுத்தால் கூட அவள் அந்த நேரத்தில் அவளை பேசப்பட்டது அல்லது செய்தித்துறையில் வந்தது ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவி அல்லது தலித் மாணவி என்று அடையாளப்படுத்தினார்கள். அல்லது கோட்டாவில் வந்த மாணவியெல்லாம் அதை பதிவு பண்ணுறாங்க. கஷ்டப்பட்டு ஒவ்வொரு துறையிலும் முன்னேறும் போதும், படித்து முன்னேறும் போதும் இந்த அடையாளங்களை ஏன் பதிவு செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய திறமைக்கு பரிசு கொடுப்பதில்லை. அந்த சமுதாயத்தை வைத்து அவர்களை ஏளனமாய் பார்ப்பதும் அது செய்தித்துறை மிகவும் மோசமாக நடந்து கொள்கிறது. தேவேந்திர குல வேளாளர்களுடைய எந்த கூட்டம் நடந்தாலும் அல்லது எந்த நிகழ்வு நடந்தாலும் அல்லது எந்த வெளிநாட்டில் போயிட்டு சில சில குழந்தைகள் பதக்கங்களை பெற்று வந்தாலும் அவர்களை ஒரு பேப்பரில் கூட வரதில்லை. அதே மாற்று சமுதாயமாக இருந்தால் அதை எடுத்து கொண்டாடுகிறவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அது பெரிய விளம்பரமாக பேசப்படுகிறது.
அதை பார்க்கும்போது மதிப்புக்குரிய மாரி செல்வராஜ் அண்ணன் அவர்கள் இந்த படத்தின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெரிய வெற்றியை, தமிழ் குடிகளுக்குள்ள வெற்றி தான், ஆனாலும் எங்களுக்கு அது ஒரு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. ஒன்றாக கபடி வீரர்கள் அந்த விளையாட்டில் வந்துட்டு கூட விளையாதான விளையாட்டு வீரர்கள் நிறைய கலந்துருக்கிறாங்க. அந்த விளையாட்டு கபடி வீரர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவர்களும் இதில் ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த திரைப்படத்தில் உழைத்த ஒவ்வொரு எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எல்லோரோடும் ஒத்துழைச்சால் தான் அது வெற்றி படமாக மாறும். ரஞ்சித் அண்ணன், இசையமைப்பாளர்கள், பாடகர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றி. நானும் நேரடியாக அந்த படத்தை பார்க்கும்போது எங்களுக்கே சில வேளைகளில் அழுகை வந்தது. கோட்டாவில் வந்தது, அல்லது ஜாதி மதம் ஒரு திறமையை பார்க்காமல் சொல்லுவது, இந்த வரிகள்லாம் இந்த மக்களுக்கு உண்டான ஒரு வழியை எடுத்து கூறுகிறது. அப்படி இந்த படம் மிக சிறப்பான படம். இதில் நம்ம தமிழ் குடிகளுக்குள்ளே இருக்கிறவர்களும் அதை நடித்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் குடிகள் இப்படி தான் இருக்க வேண்டும், இதுதான் ஒரு ஒற்றுமைக்கு அடையாளம் என்பது இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டு. அண்ணன் மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் கலந்திருக்கிறது. அதே போல் மதிப்புக்குரிய ஐயா வெங்கடேஷ் பண்ணையார், அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய நிகழ்வு எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கிறது. எந்த ஒரு யாருக்கும் எந்த ஒரு மனம் பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. அதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் மதிப்புக்குரிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் சிறந்து விளங்க வேண்டும். ஒட்டுமொத்த மக்களுக்கும் அடையாளமாய் திகழ்கிற அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரு மாணவி 10th முதல் மார்க் எடுத்த மாணவி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் காவி ஜனனி, அவளை கூட தலித் மாணவி அல்லது கோட்டாவில் வந்தவங்க இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னத்தான் படித்து மேலே வந்தாலும் அவர்களை ஒரு முத்திரை குத்திடுறாங்க. அப்பேற்பட்ட இந்த உலகம். நான் முக்கியமாக இது சொல்லக்கூடியது என்னவென்றால், எப்படி மதிப்புக்குரிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் திரைத்துறையில் சிறந்து விளங்குகிறார்களோ அதே போல காவல்துறையில், நீதித்துறையில், ஒவ்வொரு துறையிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் முத்திரை பதிக்க வேண்டும். அப்படி பதிக்க வேண்டுமானால் இந்த தமிழக அரசு மக்களை கெடுக்கிறதான அந்த குடிப்பழக்கத்தை அறவே மாற்ற வேண்டும். இளைஞர்கள் தியாகங்களை செய்ய வேண்டும். மதுவுக்கு அடிமையாகாமல் தங்களுடைய வாழ்நாளில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இளைஞர்கள், மாணவ மாணவிகள்லாம் ஒரு சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் லாயராக வருவேன், நான் பெரிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், கலெக்டராக ஒவ்வொரு துறையிலும் வருவேன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் மத்தியில் ஒரு விதைகளை விதைத்து விட்டிருக்கிறார் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள். இந்த படத்தை பார்க்கிற ஒவ்வொரு இளைஞர் மத்தியிலும் கட்டாயம் தன்னுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும். அவர்களே எண்ணியிருப்பார்கள், அண்ணன் சாதிப்பதைப் போல் நாமும் சாதிக்க வேண்டும் என்று நிறைய இளைஞர்கள் மத்தியில் ஒரு உற்சாகம் வந்திருக்கும். அப்படிப்பட்ட இளைஞர்கள் ஒற்றுமையோடு இருந்து எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும். மக்கள் ஒவ்வொருவரும் விரும்புவது சமத்துவத்தை விரும்புகிறோம். எல்லா தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். என்னுடைய சொந்த ஊரில் கூட என்னுடைய கோவில் திருவிழாப்போம் நான் எல்லோருடைய படமும் போட்டு தான் ஃப்ளக்ஸ்லாம் அடித்தேன். அதில் வந்துட்டு மதிப்பிற்குரிய பசும்பொன் ஐயா அவர்களுடைய படம், காமராசர் படம், பெரும்பிடுகு முத்தரையர் படம், அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய படம், வஉசி படம், எங்களுடைய வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாருடைய படம், வெண்ணிக்காலாடியார் படம், தாசன் ராமசாமி பண்ணாடியார் படம், எல்லோர் படமும் போட்டு தான் நான் ஃப்ளக்ஸ் அடிச்சிருந்தேன். ஏன்னா அந்த சமுதாயம் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக, தமிழ் குடிகள் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் எங்கள் ஊரில் ஃப்ளக்ஸ் எல்லாம் அடித்து வச்சேன். அப்போ இந்த மாதிரி ஒரு காரியம் நடக்கும்போது அது ஒரு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. நாங்கள்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழ் குடிகள் ஒன்றாக இணைய வேண்டும். பள்ளி பருவத்திலே சில அடக்குமுறைகள் இருப்பதால் அந்த வலிகளை நாங்கள் சுமந்து வந்திருக்கிறோம். ஸ்காலர்ஷிப் ஏதோ தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டும் கொடுப்பதைப் போல் எஸ்சி மாணவர்கள் என்றும் மற்றவர்களுக்கெல்லாம் எதுவும் கொடுக்காதை போலும் காட்டுவதும், இந்த அடையாளங்கள்லாம் மாற்றப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் அதற்கு நடவடிக்கை எடுத்தால் சிறப்பாக இருக்கும். குழந்தைங்க 3 வயசில் கொண்டு ஸ்கூல் சேர்க்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு என்னவென்றே தெரியாது. அப்போதே ஜாதியை கேட்டு அவர்கள் ஜாதியை பதிவு செய்வதே பெரிய குற்றம்தான். சமூக விடுதலை என்றால் அரசாங்கம் இதில் கவனம் செலுத்த வேண்டும். எல்லோருக்கும் எல்லா விதமான சலுகைகளை வழங்க வேண்டும். வேலைவாய்ப்புகளில் அதே போல் கொடுக்க வேண்டும். ஒரு பிரிவினருக்கு வேலையும் ஒரு பிரிவினருக்கு வேலை இல்லாததையும் உருவாக்கக்கூடாது. சமத்துவமாக இந்த நாட்டை வழிநடத்துவதற்கான தலைவர்கள் உருவாக வேண்டும். அங்கு சட்டசபையில் பேசுகின்ற எம்எல்ஏக்கள் மக்கள் மத்தியில் ஓட்டு வாங்கும்போது
MLA.
வேற ஒரு வார்த்தைகளை கூறிவிட்டு அதற்கப்புறம் மக்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது. தமிழ் குடிகள் ஒவ்வொருவரும் நம்மளுடைய உரிமைகளை பேசுகிற கேண்டிடேட்களை அனுப்ப வேண்டும், எம்எல்ஏக்களை அனுப்ப வேண்டும். ஏதோ கட்சிக்காக பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடாமல் நம்மளுடைய குரலாக ஒலிக்கின்ற எல்லா சமுதாயத்தினுடைய குரலாக ஒலிக்கின்ற எம்எல்ஏக்கள் வர வேண்டும். அப்போதுதான் சமத்துவமாக சமமாக இந்த ஒவ்வொரு இளைஞர்களும் மேலே வர முடியும், தமிழ்நாடு சிறந்து விளங்க முடியும். குறிப்பாக அதில் விளையாட்டுத்துறை என்றால் சிவந்தி ஆதித்தன் அவர்களை சொல்லலாம். அவர்களெல்லாம் பெரிய ஒரு கிளப்பை வச்சு நடத்தினாங்க. அப்போ இந்த மாதிரியான நிறைய ஒரு நல்ல மாற்று ஒரு மனப்பான்மையோடு எல்லோரும் வர வேண்டும் என்ற மனப்பான்மையோடு திகழ்கிற ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எவ்வளவோ தமிழ் கொடிகளுக்குள்ளும் எத்தனையோ நல்ல மனப்பான்மை படைத்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த படத்தில் அதை நல்ல அழுத்தம் திருத்தமாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். ஒரு சிலர் மட்டும் எப்படியாக இருந்தாலும் நிறைய பேர் எல்லா மக்களுடைய சமத்துவமாக பழகுவதற்கு எண்ணங்கள் இருக்கிறது. அதை செயல்படுத்தும் போது தான் சிலது தடையாக இருக்கிறது. அதை மறந்து நம்மளுடைய தமிழ் குடிகளாய் ஒன்றாய் இணையும் போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ நடக்கிறதான இந்த கொலை குற்ற சம்பவங்கள்லாம் மாறும். இளைஞர்கள் உங்கள் கையில் இருக்கிறது. இளைஞர்கள் அன்பாக பழகிக்கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பழக வேண்டும். நாம் அனைவரும் தமிழ் குடிகள், தமிழ் தாய் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்ற ஒரு எண்ணத்தோடு சமமாய் பழகினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வரும் நாட்களில் எல்லா சினிமாத்துறை என்றால் எல்லாருமே முன்னாடியெல்லாம் தேவேந்திர குல வேளாளர்களை இழிவுபடுத்திய படங்கள் தான் அதிகம் உண்டு. அந்த மாதிரி இல்லாமல் சமமாக மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய படங்களை இன்னும் எல்லா இயக்குநர்களும் எடுத்தால் சிறப்பாக இருக்கும். அதை நாங்களும் வரவேற்கிறோம். அனைத்து குடிகளும் ஒன்றாக இணைய வேண்டும். தமிழர்களாய் ஒன்றாய் இணைய வேண்டும். வணக்கம் உறவுகளே.